திருப்பி அவரை கொண்டாந்து கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டி? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பெண்ணிய உரிமையா?
சீமான் அப்படிங்கிற தற்கூரி ஒரு வீணா போன பரதேசி பைய தந்தை பெரியார் அவர்களை பத்தி ரொம்ப மோசமான முறையில விமர்சனம் பண்ணியிருக்கான். இது வரைக்கும் இந்த தெருப்பொறுக்கி பையில வந்து நம்ம ரொம்ப மரியாதையா ஏதாவது ஒரு விஷயத்த பேசுனா அதுக்கு வந்து கொள்கை ரீதியா பதிலடி கொடுக்கணும், மரியாதையா அவனுக்கு விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இதனால வரைக்கும் நம்ம பேசிட்டு வந்தோம். ஆனா இவன் பெரியார் தந்தை பெரியார் அவர்களை ரொம்ப கொச்சையா பெரியார் அவர்கள் சொல்லாததை சொல்லி விமர்சனம் பண்ணும்போது அவனுக்கு இனிமே மரியாதை தேவை இல்லை அப்படிங்கிறதுனாலதான் இவ்வளவு மோசமான வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது பிரஸ் மீட்ல தந்தை பெரியார் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை இவன் சொல்றான். என்னன்னா, தந்தை பெரியார் சொன்னாரா, உனக்கு ஒரு ஆணுக்கு இச்சை ஏற்பட்டா ஆஹ் தங்கை, அது மாதிரி சகோதரி, ஆஹ் அவங்க தாய், இவங்கள்ட்ட போய் உங்களோட இச்சையை தீர்த்துக்க அப்படின்னு பெரியார் சொன்னதா பெரியார் சொல்லாத ஒரு விஷயத்த இவன் சொல்றான். அதாவது வாட்ஸ்அப்ல எத்தனையோ வதந்திகள் வருது, அதை உன் கட்சிக்காரன் பரப்புவான். அவன் உன் கட்சிக்காரன் பரப்புறானா அவனுக்கு அறிவு இல்லை, அவன் அவனுடைய அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா நீ ஒரு கட்சிக்கு தலைவன், உன்னை வந்து தமிழ் இனத்துக்கு நான் தான் ஒரு மீட்பர் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற, நீ வந்து இப்படி பேசலாமா? எங்கடா பெரியார் அப்படி சொன்னாரு? ஆதாரம் இருக்கா? ஆதாரத்தை கொண்டு வந்து நீ முத காட்டு. நடிகர் விஜய் அவர்கள் தந்தை பெரியார தன்னுடைய கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால கொதிச்சு எழுந்து போய் இன்னைக்கு விஜயை விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல பெரியாரை வந்து அடிக்கணும், பெரியாரை கொச்சப்படுத்தணும் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி, பாஜகவினுடைய ஏஜென்ட் ரவீந்திரன் துரைசாமி உனக்கு போட்ட பிளானை நீ எடுத்துக்கிட்டு வந்து பாஜகவுடைய திட்டத்தை எடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு நீ வந்து தந்தை பெரியார விமர்சனம் பண்ற. ஏண்டா நீ எப்படி வளர்ந்த, நீ வளர்ந்து வந்த பாதை என்ன, நீ இந்த அளவுக்கு இன்னைக்கு மேடைகள்ல போய் முழங்குறிய, இதுக்கு யாரு காரணமா இருந்தா? பெரியாரிய இயக்கங்களும் பெரியாரிய சிந்தனைகளும் பெரியாரிய உணர்வாளர்களையும் வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு நீ வளர்ந்த, அது எல்லாத்துக்குமே தெரியும், இதை யாருமே மறுக்க முடியாது. உனக்கு வந்து சினிமால நீ தோத்து போய் வாய்ப்பு இல்லாம கிடந்த காலகட்டத்துல பெரியார் திடலே போய் படுத்து கிடந்த, அவர்கள் கொடுத்த பணத்துல நீ மேடை ஏறி பெரியாரை பத்தி எந்த அளவுக்கு பேசுனியோ, எந்த அளவுக்கு புகழ்ந்து புகழ்ந்து பேசுனியோ, இன்னைக்கு அந்த அளவுக்கு நீ தரம் தாழ்ந்து பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. அதாவது நடிகர் விஜய் கூட என்ன சொன்னாருன்னா என்னுடைய வழிகாட்டின்னு சொன்னாரு. ஆனா நீ என்ன சொன்ன? தந்தை பெரியார இந்த இனத்தினுடைய தலைவர் பெரியாரு, தந்தை பெரியார் வந்து என்னுடைய கொள்கை தலைவன், என்னுடைய மான தலைவன், எனக்கு வந்து கொள்கை வழிகாட்டி, இப்படி உனக்கு என்னெல்லாம் உயர்த்தி பேச முடியுமோ அந்த வார்த்தைகளை எல்லாம் தந்தை பெரியார நீ உயர்த்தி பேசின. அப்போ உனக்கு தெரியலையாடா? ஏண்டா பெரியார வந்து அந்த அளவுக்கு நீ பேசுனீல, ஒரு மேடையில நீ என்ன சொல்ற, நான் ராம்நாடு காட்டுல தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சேன், இனி யாரும் வந்து பெரியாருங்கிற ஒருத்தர் பிறக்கலைன்னா இனி யாரும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு தெரிஞ்சிருப்பேன், இன்னைக்கு இந்த மேடையில நான் பேசுறேன்னா அதுக்கு தந்தை பெரியார் தான் காரணம். பெண்களுக்கு சுயமரியாதையை கற்றுக் கொடுத்த ஒரு பெரியாரு, பெண்களுக்கு சொத்துரிமையை பத்தி பேசினவரு, பெண்களுக்கு உரிமையை பத்தி பேசினவர் பெரியாருன்னு நீ மேடையில பேசினீல, அன்னைக்கு உனக்கு தெரியலையா தந்தை பெரியார் இப்படி பேசினாருங்கிறது? அன்னைக்கு உனக்கு தெரியலையா?
அறியாமை இருள் நீக்கி அறிவு ஒளி பாய்ச்சி இந்த சமூக மேம்பாட்டிற்கு அரும்பாடு ஆற்றிய பெருந்தகை நம்முடைய ஐயா பெரியார் அவர்கள். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடற்று அந்த பேதம் பார்க்காத ஒரு சமநிலை அந்த சமூகம் படைக்கத்தான் எண்ணற்ற நமது முன்னோர்கள் போராடினார்கள். அந்த வரிசையில் முதன்மையான ஒரு தலகர்த்தாவாக தளபதியாக நின்று களத்திலே போராடிய புரட்சியாளர் ஐயா பெரியார் அவர்கள். தன்னை உயர்ந்தவன் என்று எண்ணிக்கொள்கிற, உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்கள் அதை போலவே தனக்கு கீழே தங்களுக்கு கீழே யாரும் தாழ்ந்த சாதி இல்லை என்று எண்ணிக்கொண்டீர்கள் என்றால் இந்த சமூகத்தில் எந்த சிக்கலும் இல்லை என்று போதித்தவர் ஐயா பெரியார் அவர்கள். அதேதான் நல்ல அம்பேத்கர் சொல்றார், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை. இந்த மனநிலைக்கு வந்துவிட்டால் சமூகத்தில் எந்த ஏற்றதாலும் இருக்க போறது இல்லை. பெண்களுக்கு சம வாய்ப்பு இடஒதுக்கீடு கேட்கிற போது, இடப்பங்கீடு கேட்கிற போது தினமும் சிவனை வழிபடுகிறீர்கள். நீங்கள் வணங்குகிற சிவனை தன் உடலில் பாதியை கொடுத்து தன் மனைவிக்கு அர்த்தநாரீஸ்வரனாக நிற்கிறார். அவரை அனுதினம் வணங்குகிற நீங்கள் பெண்களுக்கான சரிபாதி இடஒதுக்கீடை எதிர்க்கிறீர்கள். அந்த இறையை மறுத்து நிற்கிற நான் அவருடைய கோட்பாட்டை ஏற்று பெண்களுக்கான உரிமையை நான் கோரி நிற்கிறேன். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கேட்பதை நீங்கள் உங்கள் மனைவிமாரையே எண்ணத்தில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நீங்கள் ஏற்க மறுக்கத்தான் செய்வீர்கள். ஆனால் உங்களை பெற்ற தாயை, உங்கள் உடன் பிறந்த தங்கையை, உங்கள் அக்காவை மனதில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நான் கேட்பது சரி என்று படும் என்று வாதிட்டார். சொல்லிக்கொண்டே போகலாம். அது பல ஆண்டுகள் அந்த சிந்தனை தெரு தெருவாக பேசி வந்த ஒரு பிள்ளை என்கிற வழியில் அந்த தமிழ் பேரினத்தின் பெருமைமிக்க வழிகாட்டியாக சமூக மாறுதலுக்கான பெரும் உழவை செய்த முன்னத்தி ஏறாக இருக்கிற ஐயா பெரியார் அவர்களை போற்றுவதில் பெரும் மகிழ்வடைகிறோம்.
நீ பெரியாரிய இயக்கங்களை விட்டு பிரிஞ்சதுக்கு பிறகு, நாம் தமிழர் கட்சின்னு ஆரம்பிச்சதுக்கு பிறகு கூட நீ வந்து மேடைகள்ல பெரியாருடைய அந்த புகைப்படத்துக்கு புகழஞ்சலி செலுத்தின, மலர் தூவி வந்து மரியாதை செலுத்தின. அப்போ மலர் தூவி மரியாதை செலுத்திட்ட பிறகு நீ பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்ற? தந்தை பெரியார் வந்து பெண்ணியத்தை போற்றியவர், தந்தை பெரியார் வந்து பெண்களுக்கு சுயமரியாதை கற்றுக் கொடுத்தவர், தந்தை பெரியார் வந்து பெண்களுக்கு உரிமையை சொல்லி கொடுத்தவர்னு சொல்லி நீ பேசுனியா இல்லையா? அப்படி பேசும்போது உனக்கு தெரியலையாடா தந்தை பெரியார் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காருன்னு? அப்போ உனக்கு தெரியலையா? அப்போ உனக்கு அறிவு எங்கடா போச்சு? நீ அப்போ உன்னுடைய கட்சிக்காரங்களை பார்த்து நீ ஒரு விஷயத்த சொல்ற, அதாவது தந்தை பெரியாரை விமர்சிக்கணும்னு என் கட்சியில நீ வந்து சேர்ந்தீன்னா அந்த எண்ணத்தை நீ மாத்திக்க அப்படின்னு தந்தை பெரியாரத்தை விமர்சிக்கிறது உன் வேலையா இருந்துச்சுன்னா இந்த கட்சியை விட்டு போயிரு அப்படின்னு நீ அறிவுரை வழங்கினியா இல்லையா? அப்படின்னு நீ கண்டிச்சியா இல்லையா?
என் தம்பிகளுக்கு அன்போடு நான் ஒரு கட்டளை விடுவேன். நாம் தமிழர் கட்சி என்பது பெரியாரை எதிர்க்க தொடங்கப்பட்டது இல்லை. நாம் தமிழர் கட்சி என்பது எந்த இனத்திற்கும் எந்த கட்சிக்கும் எதிராக அல்ல, எந்த இனத்தையும் பகைக்க அல்ல, தமிழ் தேசிய இனத்தின் பகையை வெல்ல. அதுக்கு தான் இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நீ பெரியாரை திட்டுறது தான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அது உன்னுடைய மடத்தனம். நாம் தமிழர் கட்சி பெரியாரை எதிரியா பார்க்கல. அவர் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி. புரட்சியாளர் அம்பேத்கரை போல, மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை போல, பகத்சிங்கை போல, மாசேதுங்கை போல, லெனினை போல, ஸ்டாலினை போல, ஏங்கல்ஸை போல, இங்கர்சாலை போல, மாமேதை மார்க்ஸை போல, ஃபிடல் காஸ்ட்ரோவை போல, சேகுவேராவை போல, ஹோசிமினை போல நமக்கு ஒரு வழிகாட்டி. இந்த தத்துவ நிலைப்பாட்டில் தான் நம்ம தொடர்ச்சியா பெரியாருக்கு தொடக்கத்தில் மாலை போட்டு போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். இந்த பக்கம் பெரியார், இந்த பக்கம் தலைவர் பிரபாகரனை வச்சு கூட்டம் நடத்திட்டு தான் இருந்தோம். தேவையற்ற விமர்சனங்கள், பெரியாருக்கு சீமான் நாம் தமிழர் கட்சி எதிரி என்ற உடனே மௌனமாயிட்டோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான் இங்க இருந்தது. நம்ம எந்த இடத்துலையும் பெரியாரை எதிர்த்து பேசினது இல்லை. ஆனா பெரியாரை பேசிட்டார் பேசிட்டாருன்னு நாங்கள் பேசல விடுங்க பண்ணிட்டோம், அவ்வளவுதான். ஏன்னா நான் ரொம்ப பேசிட்டேன், பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேல பேசிட்டேன். இனி நீ அதை பேசினா நீயும் உயிரற்ற பிணம். அதை விட்டு அதை விட்டு பெரியார் பெரியாருங்கிற இது பேசவே பேசாது. உனக்கு அதுதான் வேலைன்னா நீ வேற இடத்துல போய் இருந்து செய். உனக்கு ஆயிரத்தெட்டு வேலையை நான் கொடுத்துருக்கேன், அதை செய்.
அப்ப உன் கட்சிக்காரனை கண்டிச்சு பெரியார வந்து நீ விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன நீ இன்னைக்கு மேடையில இவ்வளவு கொச்சையா பேசுறியடா, அறிவு கெட்டவன, உனக்கு அறிவு இருக்காடா? ஏன்னா ரோசம் கெட்டவன, உனக்கு வந்து ரோசம் இருக்காடா? கொஞ்சமாவது மானம் இருந்துச்சுன்னா பெரியார் இப்படி பேசியிருந்தாருன்னு உனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எதுக்குடா நீ வந்து மேடையில பெரியாருடைய புகைப்படத்தை வச்சு மலர் தூவி மரியாதை செலுத்துற? இதுக்கு முன்னாடி என்னடா சொன்ன நீ? அஹ் ஈழ தேசத்துல என் தலைவன் ஆஹ் மேதகு பிரபாகரன் இருக்காரு, தந்தை பெரியாருடைய கைத்தடி தான் ஈழ தேசத்துல பிரபாகரனுடைய கையில இருக்கக்கூடிய ஆயுதம் அப்படின்னு நீ சொன்னியா இல்லையா? நீ வந்து உண்மையிலேயே இதை மறுத்து பேச முடியுமாடா? நீ வந்து என்ன சொன்ன? அந்த மாதிரி சொன்னியா இல்லையா?
பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு மக்கள். பெரியார் சிந்தித்ததையெல்லாம் செயல்படுத்திய தலைவர் பெருமக்களில் தமிழ்நாட்டிலே பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெருமகன். ஈழ நிலத்திலே எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் இருந்தார்.
அதுக்கப்புறம் என்ன சொன்ன? அதாவது தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, பெண்ணிய கருத்துக்களை, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து தமிழ்நாட்டுல கூட செயல்படுத்த முடியல. ஆனா வந்து ஈழ தேசத்துல மேதகு பிரபாகரன் அவர்கள் செயல்படுத்தி காட்டினாரு. அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, சீமான்கிட்ட வந்து அவர் பிரபாகரன் அவர்கள் சொன்னாரா, தந்தை பெரியாருடைய கருத்துக்களை நாங்க இங்க செயல்படுத்தி இருக்கோம் தம்பி, நீங்க அங்கே போய் பரப்புங்க, அங்கே போய் அதை செயல்படுத்த முற்படுங்க அப்படின்னு வந்து பிரபாகரனே வந்து பெரியாருடைய கொள்கையை எடுத்து அங்கே செயல்படுத்தினாருன்னு நீ தானடா சொன்ன. என்ற அறிவு கெட்ட நாயே. அப்ப நான் உன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், தந்தை பெரியார் வந்து இப்படி ஒரு கருத்தை, அதாவது ஒரு உணர்ச்சி ஏற்பட்டா உன்னுடைய தாயிட்ட, உன்னுடைய மகள்கிட்ட, அது மாதிரி சகோதரிகள்கிட்ட போய் தீர்த்துக்க, இச்சையை தீர்த்துக்கன்னு பெரியார் சொல்லியிருந்தா எதுக்குடா வந்து அப்ப பிரபாகரன் அவர்கள் வந்து மிக உயர்வா வந்து தந்தை பெரியாரை பத்தி பேசினாரு? அங்கே எப்படிடா தந்தை பெரியாருடைய கருத்துக்களை அவர் செயல்படுத்தினாருன்னு நீ பேசுன? நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்தி பேசக்கூடிய உன்னை போன்றவர்களை இந்த தமிழ் சமுதாயம் ஒருபோதும் ஏத்துக்கிறாதடா. அறிவு கெட்ட அயோக்கிய பயல, ஏண்டா நீ பெரியாரை பத்தி புகழ்ந்து பேசுனது வானளவுக்கு இருக்குடா. டேய், நீ பேசின ஆடியோக்கள் அத்தனை இருக்கு, நீ பேசின வீடியோக்கள் இத்தனை இருக்கு, இம்புட்டுமே நீ தெரியாம பேசிட்டியாடா. அவ்வளோ உயர்வா பேசின பெரியாரை இன்னைக்கு உன் இஷ்டத்துக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு தெரியுற. பழனி பாபா அப்படிங்கிற ஒரு ஆளுமைய நீனும் கொண்டாடுற, இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும்பகுதியான எல்லாருமே கொண்டாடுறாங்க. அந்த பழனி பாபா என்ன சொன்னாரு? அதாவது யார் ஒருத்தன் பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏத்துக்கொள்ளலையோ அவன் பின்னாடி நீ போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சமூகத்துக்கு அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. சரியா? அதனால ஒருபோதும் பெரியாரை புறக்கணிக்கக்கூடிய உன்னை இந்த இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது, தமிழ் சமுதாயமும் ஏற்றுக்கொள்ளாது. சீமான் அப்படிங்கிற நபர் இந்த தமிழ் மக்களுக்கான நன்மைகளை பேசிய காலம் முடிஞ்சு போச்சு. சீமான்கிற நபர் இந்த தமிழ் மக்களுக்கு எதிரான கருத்துக்களை, சங்கிகளுடைய கருத்துக்களை எடுத்து பேசக்கூடிய நபராக மாறி இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பட்டவர்த்தனமா தெளிவாயிருச்சு. இனிமேல் நீ பெரியார், தந்தை பெரியார் அவர்களை மோசமாக விமர்சனம் பண்ணினால் அதற்கான பதிலடியை ஒவ்வொரு நாளும் நீ வாங்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக, இந்த காணொலி மூலமாக உனக்கு தெரிவிச்சுக்கிறேன்.